பங்கில் கேஸ் வழங்க மறுப்பு, ஆட்டோ டிரைவர்கள் திடீர் சாலை மறியல். மேட்டுப்பாளையம் பங்கில் கேஸ் வழங்க மறுத்ததால் ஆட்டோ டிரைவர்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் கனரக ஊர்தி முனையம் அருகே வாகனங்களுக்கு கேஸ் எரிபொருள் நிரப்பும் பங்க் உள்ளது. அங்கு ஆட்டோக்களுக்கு கேஸ் நிரப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் புதுவையில் தற்போது துப்புரவு பணியை மேற்கொள்ளும் கிரீன் வாரியர்ஸ் நிறுவனம் கேஸால் இயங்கும் வாகனங்களை பயன்படுத்தி வருகிறது. இந்த வாகனங்கள் இங்குதான் கேஸை நிரப்புகின்றன. எனவே அந்த பங்க் நிர்வாகம் பிற ஆட்டோக்களுக்கு கேஸ் தர மாட்டோம் என்று கூறியதாக தெரிகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆட்டோ டிரைவர்கள் நேற்று இரவு ஏழு மணி அளவில் அந்த பங்கை முற்றுகையிட்டனர். பின்னர் அவர்கள் சிஐடியு மாநில செயலாளர் சீனிவாசன் தலைமையில் மேட்டுப்பாளையம் கோரிமேடு ரோட்டில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதை அறிந்த கோரிமேடு போலீசார் அங்கு விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து ஆட்டோக்களுக்கு கேஸ் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. பின்னர் அவர்கள் போராட்டத்தை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஆட்டோ கேஸ் போடாமல் வஞ்சிக்காதே,
ஆட்டோவில் கேஸ் போடாம வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, சிஎன்ஜி போடாமல் ஆட்டோவை கவிக்கும் வஞ்சிக்காதே,
சிஎன்ஜி போடாம ஆட்டோவை தவிக்க விடாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
சிஎன்ஜி போடாமல்.
வஞ்சிக்காதே.